Good evening children. Fifth standard சயின்ஸ்ல இந்த டேர்ம்ல செகண்ட் லெசனான வாட்டர் லெசன் தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த லெசன்ல நம்ம பார்க்க போற டாபிக் வந்து water borne diseases. Diseases அப்படின்னு சொன்னாலே நோய்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? நோய் அப்படின்னு சொன்னா நமக்கு பல விதங்களிலும் நோய் அப்படிங்கிறது நமக்கு பரவும். ஸோ ஒவ்வொன்றும் ஒரு ஒரு விதமாக நமக்கு உடம்புல பரவும். இந்த பாடத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னது? எல்லாமே தண்ணீர் இல்லையா? நீர் பற்றின ஒரு எல்லா தகவலும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இதுல நம்ம இது தொடர்பா பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நீர் மூலம் நமக்கு பரவக்கூடிய டிசீஸ்லாம் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். ஓகே, water borne diseases, நீரால் பரவக்கூடிய ஒரு நோய்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அது எந்தெந்த பாக்டீரியாவால நமக்கு பரவுகின்றதா அல்லது வைரஸால பரவுகின்றதா, எந்த வைரஸ் நமக்கு என்ன தோற்றுவிக்கின்றது, என்னென்ன டிசீஸ் நமக்கு கொடுக்கிறது அப்படிங்கறதெல்லாமும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீர் மூலம் பரவும் நோய்கள். ஸோ மெயினா நமக்கு வந்துட்டு எதன் மூலமாக எல்லா டிசீஸும் பரவுது அப்படின்னு சொன்னா கண்ணுக்கு தெரியாத நுண் உயிரிகள், that is called as micro organism. Micro organism அப்படின்னாலே ரொம்ப சின்னதா இருக்கிறது தான் இல்லையா? சோ அப்ப அது எதனால நம்மளால சாதாரணமா கண்ணால பார்க்க முடியாது. இது எது மூலமா நமக்கு நம்ம உடம்புல வருதுன்னு சொன்னா கண்டாமினேட் ஆன வாட்டரால். கண்டாமினேட் வாட்டர் அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த நுண்ணுயிரி எல்லாமே எதன் மூலமாகன்னு சொன்னா இந்த தண்ணீர் மூலமாக, தூய்மையாக இல்லாத தண்ணீர் மூலமாக நமக்கு உடலில் இந்த மாதிரியான டிசீஸ் எல்லாமே பரவுது. சோ இது மோர் ஓவர் ரொம்ப சின்ன குழந்தைங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப ஈஸியா அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். Because அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கும். ஏன்னா சின்ன குழந்தைங்க இல்லையா? சோ இம்யூனிட்டி பவர் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க எல்லா டிசீஸாலையும் ஈஸியா அஃபெக்ட் ஆவாங்க. அண்ட் then மேலும் நம்ம எப்படி இருக்கணும், கிளென்லினஸ கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். நம்ம ப்ராப்பரா நம்ம வீட்டை சுத்தமா வச்சிருக்கணும், நம்ம இருப்பிடத்தை சுத்தமா வச்சிருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த டிசீஸ் அப்படிங்கிறது ஈஸியா அஃபெக்ட் ஆகும். நம்ம அதனால ஹெல்த்தை எப்படி மெயின்டைன் பண்ணணும், நம்ம கரெக்டா மெயின்டைன் பண்ணணும். நம்முடைய உடல் மற்றும் உடல் சுத்தம், டெய்லி ப்ராப்பரா குளிக்கணும், பிரஷ் பண்ணணும், நல்ல ட்ரெஸ்ஸா வியர் பண்ணணும், கிளீனா இருக்கணும். இது எல்லாமே நம்ம நம்மையும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பகுதியையுமே ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணிட்டோம்னா இந்த டிசீஸ் அப்படிங்கிற ஒரு டேர்மே நம்ம கிட்ட வரவே வராது. நம்முடைய நம்ம ப்ராப்பரா எப்படி அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் நான் உங்களுக்கு ஆஸ் அ சில்ட்ரன், சின்ன குழந்தைங்களான உங்களுக்கு இந்த அவேர்னஸ் வரணுங்கிறதுக்கு தான் இந்த லெசன்ஸ் எல்லாத்துலயுமே இவ்வளோ டீட்டெயில்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம இந்த நீரால் பரவக்கூடிய என்னென்ன டிசீஸ் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஸோ மெயினா நம்ம ஃபுல்லுமே இப்போ ரெய்னி சீசன் தான். ரெய்னி சீசன்னாலே காஃப் அண்ட் ஃபீவர் இதுதான் நமக்கு அடிக்கடி வரக்கூடியது. தண்ணீரால் வரக்கூடிய டிசீஸ் அப்படின்னு பார்த்தா டயேரியா. டயேரியா அப்படின்னு சொன்னா நம்ம வயிற்றுப்போக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பெயினா இருக்கிறது. நமக்கு வந்துட்டு நம்ம ஏதோ ஒரு ப்ராப்ளம், இன்டைஜஷன், நமக்கு ஸ்டொமக்ல ப்ராப்ளம்னாலே பெயினும் இருக்கும், ஆஸ் வெல் அஸ் நமக்கு அந்த லூஸ் மோஷன் அதெல்லாமும் வரும். அண்ட் then typhoid, typhoid அப்படிங்கிற ஃபீவரும் வரும். அண்ட் காலரா, இது எல்லாமே என்னது? Water borne diseases. நீரால் நமக்கு பரவக்கூடிய டிசீஸ்னா diarrhoea, dysentery, typhoid and cholera. இது எல்லாமே நமக்கு ஜென்ரலா வருது. எதனால நமக்கு இதெல்லாம் வருது? யார் நமக்கு இதை குடுக்கறாங்க? Bacteria and virus. So இவங்கெல்லாம் தான் கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிகள்ங்கிறவங்க தான் பாக்டீரியாவும் வைரஸும். சோ இந்த பாக்டீரியா வைரஸால தான் நமக்கு உடல்ல ப்ராப்ளம் வருது. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யார் அவங்க? எஸ், மஸ்கிட்டோ, கொசு. கொசுவினாலையும் நமக்கு நிறைய வியாதிகள் வரும். நம்ம கொசு எதனால நமக்கு வருதுன்னா ஸ்டாக்னேட் ஆன வாட்டர், தேங்கி இருக்கும் தண்ணீர். தேங்கிய நீர் அப்படின்னாலே தேங்கிய நீர் மூலமாக தான் நிறைய கிருமிகள், கண்ணுக்கு தெரியாத குட்டி குட்டி பூச்சி, கொசு எல்லாம் உருவாறது எங்க? இந்த இடத்துலதான். சோ தேங்கிய நீர்ல இருந்து தான் இந்த கொசு அப்படிங்கிறது நமக்கு ஃபார்ம் ஆகும். இவங்கெல்லாம் தான் நமக்கு இந்த மாதிரி பலவிதமான வியாதிகளை கொடுக்கறாங்க. எந்த மாதிரி வீடா இருந்தாலும் சரிப்பா, சுத்தமா சுகாதாரமா நம்ம வச்சுக்கலாம் இல்லைங்களா? நான் வந்து அந்த மாதிரி வீடு கிடையாது, இப்படி கிடையாது, எங்க ஏரியா இப்படி இருக்கும், don't ask any lame excuse regarding this. நம்ம இதற்காக நம்மளுடைய ஹெல்த்தை எப்பயும் விட்டு கொடுக்கவே கூடாது. நமக்கு ஜுரம்னா யாராவது வந்து பாக்குறாங்களா? ஆஹ் நம்ம தானே பாத்துக்கிறோம். அது போலதான் நம்ம வீடு எந்த பிளேஸா இருந்தாலுமே நம்ம வீட்டை சுத்தியும் சரி, நம்ம வீட்டையும் சரி, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருளையும் சரி, நம்மையும் சரி, எப்படி இருக்கணும்? கிளீனா மெயின்டைன் பண்ணணும். சுத்தம், சுகாதாரம். சோ நம்ம கிளன்லினஸ மெயின்டைன் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா இந்த எதையுமே நம்ம என்ன பண்ண வேண்டாம், பாதர் பண்ணவே வேண்டாம், நம்ம வருத்தப்படவும் வேண்டாம், இதுக்காக பயப்படவும் வேண்டாம். யாருமே நம்ம கிட்ட வரமாட்டாங்க. ஏன்னா டேய் அவன் சுத்தமா இருக்கான்டா, அவன் வீடு சுத்தமா இருக்கு, அவன் பக்கத்திலே நெருங்க முடியாது அப்படின்னு யாருமே நமக்கு வரவே மாட்டாங்க. ஓகே, சோ இப்போ யார் யார் என்னென்னதான் நமக்கு குடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் சொன்னது என்னது? டயேரியா. சோ டயேரியா அப்படின்னு சொல்லக்கூடியது எந்தெந்த பாக்டீரியாவால நமக்கு அதை உருவாக்கக்கூடிய பாக்டீரியா அப்படின்னு கேட்டா சல்போனெல்லா, ஷிக்கெல்லா. சோ இவங்க தான் இந்த பாக்டீரியா தான் bacteria and then parasite. So நான் பாக்டீரியாவா என்னங்கிறத மட்டும் நோட் பண்றேன், நீங்க என்ன அதுக்கு உண்டான என்னென்ன நேம் அப்படிங்கிறதையும் ப்ராப்பரா நம்ம என்ன பண்ணிக்கணும், ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதனுடைய சிம்டம்ஸ் அப்படின்னு கேட்டா டயேரியா அப்படின்னாலே இன்டைஜஷன், இன்டைஜஷன் சரியான செரிமானம் இல்லாமல் இருத்தல். சோ நமக்கு உருவாக்கக்கூடிய ஏஜென்ட் யாரு அப்படிங்கிறது இது. அதற்குண்டான சிம்டம்ஸ் நம்ம ஏதோ ஒரு ப்ராப்ளம், நமக்கு loose motion, vomiting, fever, cough, body pain, இது எல்லாமே உள்ளுக்குள்ளார நடக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆர்கன் டிஸ்டர்ப் ஆயிருந்தாதான் இதெல்லாம் வருமே. மெயினா டைஜஷன் டிஸ்டர்ப் ஆச்சுனாலே நிறைய நமக்கு ப்ராப்ளம் வருது. இன்டைஜஷன், வாமிட்டிங், ஸ்டொமக் பெயின், இது எல்லாமே இந்த டயரியாவால வரும். அதே போல டிசென்ட்ரி அப்படிங்கிறதும் ஷிகெல்லா பாக்டீரியா தான். நெக்ஸ்ட் நம்ம பார்த்த டிசென்ட்ரி அப்படிங்கிற டிசீஸ், டிசென்ட்ரியும் பாக்டீரியாவால வருது. இதனால நமக்கு இதே இன்டைஜஷன், வாமிட்டிங், டீஹைட்ரேஷன், நம்ம உடம்புல தண்ணி சத்து இல்லாமே போகும். Because இதுல நிறைய நம்ம என்ன ஆகும், நமக்கு லூஸ் மோஷன் போயிட்டே இருந்ததுன்னா நம்ம பாடியில இருக்கக்கூடிய வாட்டர் எல்லாமே டீஹைட்ரேட் ஆயிடும், எல்லாம் தண்ணீர் போயிடும். வாமிட்டும் நமக்கு வந்து லூஸ் மோஷனும் இருந்ததுன்னா water content will be decrease from our body. நம்ம உடம்புல இருந்த நீர் சத்து குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்பயே நமக்கு சத்து இல்லாம போயிடும், ஃபீவர் அடிக்கும், நமக்கு ஃபீவர் இருந்துகிட்டே இருக்கும், weight loss. And then typhoid fever. இதுல மேக்சிமம் பாத்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆகும் அடிக்கடி எல்லாருக்குமே. ஒருத்தருக்கு வந்துடுச்சுன்னா அடுத்து எல்லாருக்கும் தொடர்ந்து வரும். இதுவும் பாக்டீரியா, சல்மோனல்லா பாக்டீரியா. அதே சல்மோனல்லா தான் டயேரியாக்கு. And then Shigella, Salmonella and Shigella diarrhoea, and then Shigella dysentery, அது சல்மோனல்லாங்கிறது டைஃபாய்டு. ஓகே, டைஃபாய்டு ஃபீவரும் நமக்கு பாக்டீரியால உருவாறது தான். ஹை ஃபீவர், நமக்கு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், ரொம்ப அதிகமா இருக்கும். அண்ட் then morning evening அந்த மாதிரி அடிக்கடி நிறைய வேரியேஷன் இருந்துகிட்டே இருக்கும். Stomach pain and weight loss. ஈஸியா நம்ம சாப்பாடு சாப்பிடலனாலே வெயிட் லாஸ் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா இருந்துகிட்டே இருக்கும். காலரா அப்படிங்கிறதும் பாக்டீரியாவால வரக்கூடியதுதான். ஸோ காலரா அப்படிங்கிறது விப்ரியோ காலரே அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவால வரும். அதுவும் சிவியர் diarrhoea, vomiting. இப்போ காலரா அப்படிங்கிறது ரொம்ப ஒரு டேஞ்சரான டிசீஸா இருக்கும். அந்த ஏரியா ஃபுல்லுமே எல்லாருக்கும் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகக்கூடியது. வாமிட்டிங், லூஸ் மோஷன் அந்த நாள்ல எல்லாம் வந்ததுன்னா ரெக்கவர் ஆகவே முடியாம அவ்வளோ எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. அண்ட் then hepatitis ஏ அப்படிங்கிறதும் நமக்கு வாமிட்டிங் அந்த மாதிரி நிறைய நம் டிசீசஸ் ஃபுல்லுமே நம்மளுடைய யூரினரி இன்ஃபெக்ஷன்னால வரக்கூடியது. இந்த இதுவும் நமக்கு இதனால வரும். ஹெப்படைட்டிஸ் அப்படிங்கிறது hepatitis A and then hepatitis B அப்படிங்கிறது ரெண்டுமே எங்க இருந்து நமக்கு எதனால உருவாகிறதுனா இது வைரஸால் உருவாகக்கூடியது. வைரஸ் நமக்கு கொடுக்கக்கூடியதுதான் hepatitis A and then hepatitis B அப்படிங்கிறது. ரெண்டுக்குமே நமக்கு கிட்னி ஃபுல்லும் அஃபெக்ட் ஆகும், வாமிட்டிங், ஃபீவர் இது எல்லாமே உருவாகும். ஸோ நமக்கு water borne diseases அப்படின்னு சொன்னா யார் ஏஜென்ட் மெயினா? Bacteria, virus and mosquito. நம்மளுடைய கிளென்லினஸ் இல்லை அப்படிங்கிறதுனாலையும் வரும். ஆஸ் வெல் அஸ் சீசன் மாறினாலும் நமக்கு அந்த மாதிரியான டிசீஸ். இப்போ ஃபுல்லுமே ரெய்னி சீசன் இல்லையா, அதனால டக்குன்னு ஒருத்தர்ல இருந்து இன்னொருத்தருக்கு என்ன ஆகும், நமக்கு இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறதும் வரும். சரிங்களா? சோ இதுல இருந்து நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கணும், நம்மளை நாம எப்படி பாதுகாத்தணும்? எஸ், நம்ம வந்து பர்சனல் ஹைஜீன். ஹைஜீன் அப்படின்னா என்னது? சுதா சுகாதாரமாக இருத்தல் அப்படிங்கிறது தான். நம்முடைய நம்ம என்ன பண்ணணும், நம் உடலை நாம் பாதுகாக்க வேண்டும். தன் சுகாதாரம், தன் சுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம உடம்ப நம்ம என்ன பண்ணிக்கணும், கரெக்டா ப்ராப்பரா நம்ம ஃபுல்லா மெயின்டைன் பண்ணணும். அண்ட் then hot water, நமக்கு எப்பயும் இந்த மாதிரியான ரெய்னி சீசன்னா வாட்டரை பாயில் பண்ணி நல்லா நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அதுல நிறைய கிருமிகள் அப்படிங்கிறது இறந்துடும். அண்ட் then chlorinated water, இப்போ நமக்கு இந்த சீசன் அப்படின்னாலே குளோரின் நிறைய இந்த மாதிரி ஒரு கண்டினியூஸா மழை பெய்யுது அப்படின்னா கவர்மெண்டே முனிசிபல் வாட்டர்ல எல்லாம் குளோரின் ஆட் பண்ணியே நமக்கு சப்ளை பண்ணுவாங்க. அப்போ அந்த வாட்டரை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாலும் நமக்கு டிசீஸ் வர்றது குறையும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்லா பாயில் பண்ணி பால்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கணும், எல்லாத்தையுமே நன்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா நிறைய கிருமிகள் அதன் மூலம் அழிந்து நாம் பாதிப்பதை தவிர்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் is நமக்கு நம்மள சுத்தி இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய எல்லா வேஸ்ட் மெட்டீரியலையும் நம்ம என்ன பண்ணணும், டிஸ்போஸ் பண்ணணும். ப்ராப்பரா குப்பைய சேர்க்க கூடாது. ஒருத்தருக்கு டிசீஸ் வந்ததுன்னா அவங்க கிட்ட இருந்து நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் தள்ளி இருந்து அவங்க யூஸ் பண்ற மெட்டீரியல் நம்ம தொடாம அப்படி நம்ம நாமே பாதுகாத்துக்கிட்டோம்னு சொன்னா டிசீஸ்ல இருந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், பாதுகாக்கலாம். So these are all the prevention methods. இதெல்லாம் தான் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ளக்கூடிய விஷயங்கள். ஓகே, அண்ட் then இது எல்லாம் water borne diseases. And then other diseases, இதை தவிர நம்மை தாக்கக்கூடிய ஃபீவர் என்னென்ன ப்ராப்ளம் நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா, one is dengue fever and next one is another one major swine flu. So இத பன்றி காய்ச்சல், டெங்கு காய்ச்சல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது ஹெச் ஒன் என் ஒன் அப்படிங்கிற வைரஸால நமக்கு பரவக்கூடியதுதான் இந்த ஸ்வைன் ஃப்ளூ அப்படிங்கிற ஒரு ஃபீவர். ஓகே, ஸோ இந்த வாட்டர் பார்ன் டிசீஸை தவிர நமக்கு நிறைய மேஜரான டிசீசஸ் ஈஸியா ஸ்ப்ரெட் ஆகும். இன்ஃபெக்ஷனல் டிசீசஸ் ஆல்சோ. இந்த டெங்கு அப்படிங்கிறதும் நமக்கு வைரஸால நமக்கு ஸ்ப்ரெட் ஆகும். அதிலும் பகல்ல கடிக்கக்கூடிய ஏடிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபீமேல் மஸ்கிட்டோ நம்மள கடிக்குது அப்படின்னாலே அவங்களால வரக்கூடியதுதான் இந்த டெங்கு ஃபீவர். சிம்டம்ஸ்னு பார்த்தா நமக்கு எப்படி இருக்கும், ஒரு பதினஞ்சு நாள் ஈஸியா எல்லாருக்குமே டக்குன்னு அஃபெக்ட் ஆகக்கூடியது. ரொம்ப உடனே வராது, நல்ல ஹெவி ஃபீவர் அண்ட் then ஒரு ஸ்டொமக் பெயின் இருக்கும், ஹெட்டேக் இருக்கும், நிறைய விஷயங்களுக்கு அப்புறமா நமக்கு என்ன ஆகும், இதெல்லாம் வரும். இனிஷியலா உள்ள போய் அது என்ன பண்ணும், மல்டிப்ளை நிறைய ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு த்ரீ டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் அதனுடைய பெயின்ங்கிறத நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ஜாயிண்ட் பெயின் அப்படிங்கிறது தான் இதுல மெயினா நம்ம ஃபீல் பண்றது. மூட்டு வலி, டெங்கு ஃபீவரால நம்ம அதிகமா பாதிக்கப்படுறது நம்மளுடைய மூட்டுகள். அண்ட் then stomach பெயினும் அதிகமா இருக்கும், வாமிட்டிங் சென்சஸ் இருக்கும். ஸோ இதுல இருந்து நம்ம எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்? ஸோ ப்ரிவென்ஷன் அப்படின்னா பாதுகாத்துக்கிறது. மெயினா நம்ம எதனால நம்மளுடைய சுத்தம் இருந்தாலே பாதுகாப்புங்கிறது வந்துரும். வீட்டுல நம்ம மஸ்கிட்டோ ஸ்ப்ரே அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then நம்மளுடைய ஸ்கின்னை எல்லாமே ப்ராப்பரா கவர் பண்ணிக்கணும். கொசு நிறைய கடிக்குது அப்படின்னு நம்ம ஏரியால இருக்குன்னா ஸ்கின்னை நம்ம ப்ராப்பரா கவர் பண்ணிக்கலாம். அண்ட் then doors and விண்டோஸை நம்ம என்ன பண்ணிக்கணும், ஃபுல்லும் க்ளோஸ் பண்ணிக்கணும். ப்ராப்பரா இது எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தா வராது. டெங்கு ஃபீவர் வரக்கூடிய வைரஸ் நம்ம ஈஸியா இதை நம்ம ஒவ்வொன்றுக்கும் ட்ரீட்மெண்ட் என்ன, இதை நாம் எவ்வாறு தவிர்க்கலாம், எப்படி சிகிச்சை எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டா அதற்கு சரியான சிகிச்சையில நம்ம வாட்டர் நம்ம டீஹைட்ரேட் ஆகுது இல்லையா, அந்த டீஹைட்ரேஷனை நம்ம குறைச்சிக்கலாம். ப்ராப்பரா ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணினாலே இந்த டெங்கு ஃபீவர் அப்படிங்கிறது குறைஞ்சிரும். ஸ்வைன் ஃப்ளூ அப்படிங்கிறதும், ஸ்வைன் ஃப்ளூ நமக்கு இதே மாதிரி ஒரு வைரஸால தான் நமக்கு வரக்கூடிய ஒரு ரெஸ்பிரேட்டரி டிசீஸ். ஸ்வைன் ஃப்ளூ அப்படிங்கிறது நமக்கு வந்தது அப்படின்னு சொன்னா ரெஸ்பிரேஷன் நமக்கு ஈஸியாக பாதிக்கும். ரெஸ்பிரேஷன்னா என்னப்பா? எஸ், சுவாசம் சம்பந்தப்பட்டது, மூச்சு திணறல் அப்படிங்கிறது வரும். அண்ட் then அதுல நமக்கு என்ன ஆகும், ரொம்ப காஃப், கோல்டு, ஹெவி ஃபீவர், இது எல்லாமே நம்ம என்ன ஆகும், இந்த swine flu H one N one வைரஸால நமக்கு அஃபெக்ட் ஆகக்கூடிய ஸ்வைன் ஃப்ளூவால வரும். ஸோ மெயினா பேசிக்கா நம்ம தெரிஞ்சுக்கணும்னா தன் சுத்தம், சுகாதாரம் இது இருந்தாலே நமக்கு வாட்டர் பார்ன் டிசீஸும் சரி அதர் டிசீஸும் நம்மள அஃபெக்ட் பண்ணாது. இனிஷியலா தெரிஞ்சதுமே செல்ஃப் மெடிசன் எடுத்துக்காம நம்ம வேற டாக்டரை அப்ரோச் பண்ணினோம் அப்படின்னாலே நம்மளால என்ன பண்ண முடியும், கரெக்டான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கறது எடுத்துக்கிட்டோம்னாலா நமக்கு இதுல இருந்து அவாய்ட் பண்ணலாம். ஓகே, சோ ஒரு கொசு எவ்வாறு நமக்கு உடம்புல போய் கடிச்சு இத உருவாக்குது அப்படிங்கிறது தான் பாருங்க. இந்த கொசு இப்போ உடம்புல கடிக்குதா? கொசு கடிச்சா நம்ம தட்டி விட்டுறோம். பாருங்க அது என்ன வேலை பாக்குது, உள்ள போய் அது உள்ள ஃபுல்லா அதனுடைய முட்டையெல்லாம் அனுப்புது. சரிங்களா? கொசுவால் நம்ம உடல்ல இந்த அளவுக்கு பாதிப்பு வருது. நம்ம உடம்புல பாருங்க உள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்கனையும் போய் எஃபெக்ட் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். பாருங்க இங்க போகுதா? சோ இந்த மாதிரி நம்முடைய உடல் பாதிப்பு ஏற்படுது. அப்படி பாதிப்பு ஏற்படும் பொழுதுதான் நமக்கு என்ன ஆகும், உடல்ல பிரச்சனை அப்படிங்கிறது வரும். ஒன் செகண்ட், சி, அது நம்ம உடல்ல கடிக்கும் போது அத அந்த அதனுடைய இந்த டிப்பு வழியா என்ன பண்ணுது, கிருமிகள் எல்லாவற்றையும் நம் உடலுக்குள் செலுத்துகிறது. அந்த மாதிரி போகிறதுனாலதான் கொசு கடிச்சா வலிக்குது அப்படின்னு மட்டும் சொல்றோம். ஆனா வலிக்கிறது மட்டும் கிடையாது, நமக்கு இந்த மாதிரி தேவையில்லாத பாக்டீரியா வைரஸ் எல்லாத்தையும் நம்ம உடம்புல அனுப்புறாங்க. அப்படி அனுப்புறதுனாலதான் நமக்கு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது வருது. Which form of the parasite transfer from infected mosquitoesனா sporozoite. உள்ள நமக்கு அந்த ஃபீமேல் ஆனஃபோல் மஸ்கிட்டோ என்னாகும், கடிச்சதுக்கு அப்புறமா பிளாஸ்மோடியம் பாரசைட் உள்ள போய் நமக்கு பிளட் ஸ்ட்ரீமுக்குள்ளார இந்த அடுத்தடுத்த ஸ்டேஜ் என்ன நடக்குது பாருங்க. இது ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பல விதமா பரவி எல்லா ஆர்கனுக்கும் அது என்ன ஆகும், நகரும், நம்ம உடம்பையே பாதிக்குது இல்லைங்களா? ஒரு சின்ன கொசுவால இவ்வளோ பிரச்சனை வருதா அப்படின்னு கேட்டா எஸ். சோ அப்ப which form to ஸ்போரோசைட்னா எஸ், கேமசைட் இல்ல, அப்போ நமக்கு எஸ் இந்த மீரோசைட். சோ ஸ்போரோசைட் மல்டிப்ளை எப்படி ஆகுது மீரோசைட்ஸால?
ஃபுல்லா மல்டிப்ளைனா பெருகிறது அதிகமாக நம் உடல்ல ஒன்னே ஒண்ணு போனது நமக்கு பல ஆயிரம் கிருமிகளை அதுல நமக்கு உடம்புல உருவாக்கிடும். அந்த மாதிரி உருவாக்கும் பொழுதுதான் பாருங்க இந்த ஸ்டேஜ் ஒரே கொஞ்சமா இருக்கிறவங்க பாருங்க எந்த அளவுக்கு பெருகுறாங்க பாருங்க, ஒவ்வொருத்தரா மல்டிப்ளை ஆகி நம்ம உடல் முழுவதுமே அது தாக்கப்பட்டு நம்ம என்ன பண்றோம், பாதிக்கப்படுறோம். சரிங்களா? Yes, the mesocyte the cell develop the sexual form of parasite. அடுத்தடுத்துதான் நம்ம என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் அடுத்தவங்களை உருவாக்குவாங்க, அடுத்தவங்க அடுத்தடுத்தவங்கள உருவாக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உருவாக்கும் பொழுது நமக்கு பாருங்க உள்ள இருக்கக்கூடியது இவங்க கடிக்கும் போது என்ன ஆகுது பாருங்க, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அதே கிருமிகள் அது உள்ள போய் இன்னும் என்னம்மா அது நிறைய பெருகுகின்றது. ஒவ்வொன்றும் எந்த அளவுக்கு மல்டிப்ளை ஆகி நமக்கு தொந்தரவு கொடுக்குது அப்படிங்கிறத இந்த சிமுலேஷன்ல நம்ம என்ன பண்ணிருக்கோம், லேர்ன் பண்ணிருக்கோம். ஒரு கொசு கடிக்கிறதுனால என்ன டீச்சர் நமக்கு வருது அப்படின்னு சொன்னா இவ்வளோ பெரிய பாதிப்புகள் வருது அப்படிங்கிறதுக்கு காரணம் இதுதான். சரிங்களா? சோ அப்ப என்ன ஆகுது, ஒன்று பலவாறாக மல்டிப்ளை ஆகிதான் நமக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம். சோ எப்படி இது, how do sporocytes later transfer into mosquito அப்படின்னா, எஸ், மஸ்கிட்டோஸ் மிட்கட் வால் வழியாக நமக்கு சலைவரி கிளாண்ட்குள்ள போய் இதே ப்ராப்ளம் வருது. When a mosquito bites an infected human and then ஃபுல்லும் இன்ஜெக்ட் பண்ணுது கேம் எதுல, கேமிட்டோசைட்ஸ்ல, which develop further into mature sexuals called gametes. The fertilized female gamete develop into oocytes. So இது burrow through the mosquito and then midgut wall and form oocyte. The oocyte eventually burst and releasing sporocyte. நிறைய இதே மாதிரி ஒருத்தர் உடம்புல இருந்தும் நமக்கு அந்த கொசுவை எடுத்துட்டு நம்ம நிறைய ஒருத்தர் உடம்புல இருந்து இன்னொருத்தர் உடம்புக்கு எப்படி போகுது, கொசு ஒருத்தரை கடிக்குது, அதே கொசு இன்னொருத்தரையும் போய் கடிக்குது இல்லைங்களா? இப்படிதான் ஒருத்தர்ல இருந்து இன்னொருத்தர் மூலமாக நமக்கு இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது இந்த கொசுவால் நமக்கு பரவுது அப்படிங்கிறதும் இதுல தெரிஞ்சுக்கிட்டோம். சோ இந்த டாபிக்கோட இந்த லெசன் அப்படிங்கிறது நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சரிங்களா? சோ இந்த இதுல இருக்கக்கூடியது எல்லாமே நம்முடைய ரெகுலர் லைஃப்ல நம்ம பார்க்கக்கூடிய எல்லா டீடைல்ஸும் நம்ம எப்படி நம்ம எப்படி இருக்கணும், விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கான்செப்ட் எல்லாமே. சோ கண்டிப்பா இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணணும், எஸ்பெஷலி இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இல்லைங்களா? சோ இந்த சுச்சுவேஷன்ல நம்ம எப்படி இருக்கணும், இதே மாதிரி வீட்டுல போயிட்டு எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி இதெல்லாம் நான் பார்த்தேன், கொசு கடிச்சா எனக்கு இவ்வளோ பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நான் லேர்ன் பண்ணிக்கினேன். அப்ப என்ன பண்ணணும், நாமளும் சுத்தமா இருக்கணும், நம்ம ஏரியாவையும் சுத்தமா வச்சுக்கணும். வச்சுக்கலாங்களா? ஓகே. சோ இந்த லெசன்ல இருந்து இன்னைக்கு பார்த்தது ஒரு சின்ன டாபிக் தான். சோ இதுக்கு முன்னாடியில இருந்து வந்த எல்லா டாபிக்கும் நம்ம இன்னைக்கு வந்து எம்சிக்யூ எழுதலாமா? எஸ். இப்போ ரெண்டாவது லெசனா இருக்கக்கூடியது, சாரி, வாட்டர் லெசன்.
First question. Dash is a channel through which fresh water flows. River, well, sea. நன்னீர் செல்லக்கூடிய கால்வாய் அல்லது சாரி அந்த பாதையை தான் நம்ம என்ன சொல்றோம்? என்னது? ஆறா, கிணறா, கடலா? என்ன பாதை? அந்த பாதையினுடைய பெயர் என்ன? Dash is a channel through which fresh water flows. நன்னீர் செல்லக்கூடிய பாதை. தண்ணி, நல்ல தண்ணிங்கிறது எங்க போகும்? கிணத்துலயா, கடல்லையா, ஆற்று பகுதியிலையா? எந்த பகுதியில நமக்கு குட் வாட்டர் அப்படிங்கிறது ஃப்ளோ ஆகும்? Yes, next question. Every thousand milliliters of sea water contains dash grams of salts dissolved in it. forty-five, thirty-five or sixty-five. ஒவ்வொரு ஆயிரம் மில்லி லிட்டர் கடல் நீரிலும் டேஷ் கிராம் உப்பு கரைந்துள்ளது. எத்தனை கிராம் உப்பு நமக்கு ஒரு லிட்டர் சீ வாட்டர்ல கலந்திருக்கு? Third question. The process in which water is changed into vapor by the heat of the sun is called evaporation, condensation, precipitation. நீரானது சூரிய வெப்பத்தால் நீராவியாக மாறும் நிகழ்வு. ஆவியாதல், ஆவி சுருங்குதல், வீழ்படிவாதல். Okay. Fourth question. Agriculture consumes around dash of the available fresh water. fifty percentage, forty percentage, seventy percentage. உலகில் கிடைக்கின்ற நன்னீரில் டேஷ் பர்சன்டேஜ் நீர் விவசாயத்திற்கு பயன்படுகிறது. ஐம்பது சதவிகிதம், நாற்பது சதவிகிதம், எழுபது சதவிகிதம். சோ இந்த வேர்ல்ட்ல இருக்கக்கூடிய டோட்டல் வாட்டர்ல நமக்கு நல்ல தண்ணியில எவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம விவசாயத்திற்கு பயன்படுத்துகிறோம்?
Okay. Fifth question. March dash is observed as World Water Day. twenty-two, twenty-one, twelve. March எத்தனாம் நாள் உலக நீர் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது? இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்னு, பனிரெண்டு. சோ எந்த டேட்டை நம்ம நீர் தினமாக கடைபிடிக்கிறோம்? Sixth one, desalination is an artificial process of converting dash into fresh water. Well water, sea water, river water. கடல் நீரை குடிநீராக்குதல் என்பது எந்த நீரை தூய நீராக மாற்றும் செயற்கையான முறை? கிணற்று நீரா அல்லது கடல் நீரா அல்லது ஆற்று நீரா? எந்த நீரை நாம் தூய நீராக மாற்றுவதற்கு இந்த பெயர் desalination. Seventh question. Dash of the world population does not get safe drinking water. forty-five percentage, thirty-five percentage, twenty-five percentage. உலகில் உள்ள எத்தனை சதவிகித மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் என்பது கிடைப்பதில்லை? நாற்பத்தைந்து சதவிகிதமா அல்லது முப்பத்தைந்து சதவிகிதமா இருபத்தைந்து சதவிகிதமா? Dash of the world population does not get safe drinking water. உலக மொத்த மக்கள் தொகையில எத்தனை பேருக்கு நல்ல தண்ணி கிடைக்காம கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத இந்த question. Percentage. Eighth question. Vibrio cholera bacteria create dash disease. Cholera, diarrhea, typhoid fever. Vibrio cholera bacteria எந்த நோயை உண்டாக்குகின்றது? காலராவா, டயேரியாவா, டைஃபாய்டா? விப்ரியோ காலராங்கிற பாக்டீரியா உருவாக்கக்கூடிய என்ன வியாதியினுடைய பெயர் என்ன?
Ninth question. Dash fever is a viral disease spread by Aedes female mosquito. Cholera, dengue, swine flu. Dash Aedes கொசுவால் பரப்பப்படுகிறது. எது? காலராவா, டெங்குவா, பன்றி காய்ச்சலா? எந்த disease Aedes female mosquito spread பண்ணக்கூடிய disease? Tenth one, dash is a respiratory disease caused by influenza virus. Swine flu, dengue, cough. Dash எனும் சுவாச நோய் இன்ஃப்ளூயன்சா என்ற வைரஸால் பரப்பப்படுகிறது. பன்றி காய்ச்சலா, டெங்குவா அல்லது இருமல்? எந்த சுவாச நோய் நமக்கு இன்ஃப்ளூயன்சா அப்படிங்கிற வைரஸால் ஸ்ப்ரெட் ஆகக்கூடியது? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ பார்த்தது எல்லாமே இன்னைக்கு பார்த்த டாபிக் ஆஸ் வெல் அஸ் இதுக்கு முன்னாடி ஒன் ஆர் டூ கிளாஸஸ்ல பார்த்த நம்ம டாபிக்ஸ் தான். ஸோ கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே இது ரொம்ப ஈஸியா இருந்திருக்கும். எல்லாருமே சரியான பதில் எழுதி நல்ல மார்க் செக்யூர் பண்ணணும். ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.